ஓம் சாந்தி. ஜூம் மீட்டிங்கில் வந்து யோகா எப்படி பண்ணுறது, ஆத்ம உணர்வே வரலனாலும் மீதி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் யோகா எப்படி பண்ணுறது, எப்படி சக்திசாலி ஆகிறது அப்படின்னு குரூப்பில் மீட்டிங் மாதிரி நடத்துவோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் இருக்கும், ஃபஸ்ட்டு கமெண்ட்டாகவே இருக்கும்பா. அதை ஜாயின் பண்ணி சக்திகளை இன்னும் நம்ம எடுத்துக்கலாம் அப்பா கிட்டே இருந்து. கமெண்ட் பாக்ஸ் பாருங்கள், அதில் வந்து லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓம் சாந்தி.
ஸோ ட்ராமாவில் வரும். அந்த நல்ல டெஸ்ட் பேப்பர் வரும்போது வா இவ்வளோ நல்லா பண்ணுறாரு என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு தோணும். பற்றுல ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, பற்று நீங்கணுங்கிறதுக்காக பண்ண பண்ண கண்டிப்பாக நம்ம ரிலேஷன்ஷிப் அப்பா கூட வச்சு நம்ம பண்ணுவோம் இல்லையா? உண்மையான உறவு அவர் தான் இல்லையா? அப்போது நல்ல சூழ்நிலைகள் வரும்பொழுது, ட்ராமாவில் வந்து வரும்பொழுது நம்ம மனசு என்ன கேட்கும் அப்படின்னா கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும். நல்லா தான் இருக்குது இந்த சூழ்நிலை, இவங்க நல்லா தான் பண்ணுறாங்க, ஆனாலும் சிவபாபா மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம மனசு கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப நல்லது. கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம கண்டிப்பாக எப்படி சூஸ் பண்ணுவோம்? அப்பாவை தானே ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் அப்பாவுக்கு தான் கொடுப்போம். அப்பா தான் முதல்ல அப்படின்னு மைண்டு மாற ஆரம்பிக்கும். அப்படி மாற ஆரம்பிக்கும் போது அடுத்த சூழ்நிலைகள்ல அவங்க இன்னும் நமக்கு ஏதோ ஒரு பெருசு ஸ்பெஷலாக நம்மளை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நமக்கு பற்றுன்ற ஃபீல் போய் சரி இதுவும் ட்ராமால இருக்கு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு ஆத்மா தானே அப்படிங்கிற மனப்பான்மை வரும். இன்னொரு யுக்தியான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, எத்தனை பிறவிகள் இவங்க நமக்கு இதே உறவுல வந்திருக்க போறாங்க, எத்தனை பிறவிகளா நமக்கு இவங்க வந்து நல்ல உறவா மட்டுமே வந்திருப்பாங்க. ஒரு பிறவியில நமக்கு எதிரியா கூட இருந்திருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்து சண்டை போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியில நம்மளோட உடல்ல இருந்து உயிர் பிரியிற டைம்ல கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா பேசியிருக்கலாம். அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம், ச்சே இவ்வளோ நாள் இவங்க கிட்ட பேசாம போயிட்டோமே, இவ்வளோ நாள் ஈகோவால இருந்தோமே அப்படின்னு நம்மளுக்கும் தோணும், அவங்களுக்கும் தோணும். அப்படி தோன்ற டைம் என்ன ஆகும், நீங்க அந்த இடத்துல போய் பிறவி எடுக்கிற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அப்ப அடுத்த பெர்த்து ஃபுல்லா என்ன, நீங்க அந்த வீட்டுல ஒரு குழந்தையா இருப்பீங்க, அந்த ஆத்மா ஒரு வயசான ஆத்மாவா இருக்கும். அப்ப அந்த பாண்ட் அப்ப கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த பிறவியில இன்னும் ரொம்ப நெருக்கமான உறவுல கூட பிறக்கலாம். அடுத்த பிறவியில ஹஸ்பண்டா கூட வரலாம். வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிறவிகள்ல வந்து சிஸ்டர் பிரதரா இருக்கிற ஆத்மா கூட முந்தின பிறவிகள்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்திருக்கலாம். ஏன்னா உடல் பிரியிற டைம்ல நமக்கு வந்து காமமான உணர்வு டக்குன்னு வராது. காமத்தை பற்றி ரொம்ப மூழ்கி இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்க கடைசியில பிரியும் போது பற்று தான் அங்க அட்டாக் பண்ணும். முதல்ல பற்று உடல் மேல, ஐயோ இந்த உடம்பு விட்டு போறேனே, இன்னும் கொஞ்சம் அனுபவிக்கணுமேன்னு தோணும். எதுக்காக அனுபவிக்கணும், இந்த இவங்க கூட தான் வாழணுங்கிறதுக்காக அனுபவிக்கணும்னு தோணும். சரிங்களா? அந்த டைம்ல நான் உடல்ல எவ்வளவு அழகா இருந்தாலும் அது ஞாபகம் வராது, அந்த அளவுக்கு வராது.
ஒரு பெரிய நடிகை அந்த மாதிரி இருக்கிறவங்க, நடிகர்களா இருக்கிறவங்களுக்கு வேணா அது ஞாபகம் வரும். சாதாரணமான குடும்பத்துல வாழ்றவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, இன்னும் கொஞ்சம் கூட வாழலாமேன்னு தோணும். அப்போ இருக்கிற டைம்ல நீங்களும் ஒரு அடுத்த பர்த் எடுப்பீங்க, அவங்களும் ஒரு அடுத்த பர்த் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒரே தாய்க்கு வந்து பிறப்பு எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப வியர்டா இருக்கும். இந்த மாதிரி கூட நடக்கும். இது வந்து ஒரு சீனியர் பிரதர் வந்து டச் பண்ணி அவங்களுக்கு வந்து நினைவுல வந்து யோசிக்கும் பொழுது, ஞான சிந்தனை பண்ணும் பொழுது அந்த மாதிரி. ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிறவிகள் எப்படி வேணா எடுத்திருக்கலாம். இப்படிதான்ப்பா எடுத்திருப்போம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. சரிங்களா? இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்த பர்த்தில் அவங்க சிஸ்டர் பிரதராக கூட இருந்திருக்கலாம், பிறவி எடுக்கலாம். ஓகேவா? ஏன்னா அப்போ காம உணர்வு இருக்கக்கூடாது. இவங்க கூட வாழணுமேன்ற தாட்டோட நம்ம போயிருப்போம், உடலை பிரிஞ்சிருப்போம். அப்போ என்ன ஆகிருக்கும், சிஸ்டர் பிரதரா ட்ராமா கண்டிப்பா நிறைவேற்றி வைக்கும். ட்ராமா நம்மளோட சுப விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுது. அதனாலதான் இவ்வளோ பிரச்சனைகள் உலகத்துல. அதனாலதான் ஒரு நெகட்டிவா யோசிக்கும் போது அதையும் ட்ராமா வந்து நிறைவேற்றுது. இதுதான் பிரபஞ்சத்தோட நியதி. நிறைவேற்றி வை, என் குழந்தை ஆசைப்படுறதை நிறைவேற்றி வைன்னு தந்தை சொல்றாங்க. ட்ராமா என்ன பண்ணுது, பிரபஞ்சத்தின் சக்தி என்ன பண்ணுது, சரிங்க எஜமா, குட்டி எஜமா சொல்றதை நான் நிறைவேத்துறேன்ற அவங்களும் பிரபஞ்சமும் நிறைவேற்றுது. உலக ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஞானம் தெரியாது இல்லையா, அதனால அவங்க வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போறேன், என்னோட ஆசைகள் பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்க போறேன்னு தினமும் காலையில இதே மாதிரி அமிர்த வேளையில எழுந்திரிச்சு நினைவு பண்ணுவாங்க, மெடிடேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சோல் கான்சியஸும் தெரியாது, ஆனாலும் அவங்க கேட்பாங்க டெய்லி காலையில எழுந்திரிச்சு. அப்படி கேட்கும்போது அவங்களுக்கும் நடக்குது. எப்படி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி இதை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. அப்பா சொல் பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பாங்க. இந்த வேலை கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்கணும், அந்த மாதிரி. ஸோ நம்ம கான்செப்டுக்கு ரிட்டர்ன் ஆகலாம். ஸோ அப்பாவோட ரிலேஷன்ஷிப்க்கு குட்டியாக ஒரு சாங் போட்டுட்டு இன்னைக்கு டே ஃபுல்லாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணலாம். நீங்கள் எனக்கு தனியாக கூட மெசேஜ் பண்ணுங்கள் பையனுக்கு. ஏன்னா வீட்டில் இருக்கிற ஆத்மாக்களுக்கு வந்து நிறைய சொந்த பந்தங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும், சித்தப்பா பெரியப்பா. ஸோ சில ரிலேஷன்ஷிப்பு சித்தப்பா பெரியப்பாக்கெலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். சித்தப்பாவுடைய ரிலேஷன்ஷிப் என்ன, அந்த ரோல் அப்பா என்ன ப்ளே பண்ணுறாங்க, நம்மளோட அப்பா சிவபாபா என்ன ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி யுக்திகளை உருவாக்கலாம். சரிங்களா? நீங்கள் அந்த தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆத்மாக்களுக்கும் சொல்லுங்கள், அவங்களையும் காலையில் யோகாவுக்கு வர சொல்லுங்கள். பற்றையும் நீக்கிடலாம், பிரம்மச்சரிய சக்தியின் மூலியம் உலகத்துக்கு அமைதியும் கொடுத்துடலாம். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? இதுலதான் மற்ற விகாரமும் வந்துடும். கோபம் ஒரு விஷயம் இல்லைப்பா. ஏன்னா நமக்கு வந்து மோகம் போக போக கோபம் தன்னால போயிடும். ஸோ டைரக்டா எடுத்த உடனே கோபத்துக்கு மேல ஃபோக்கஸ் பண்றது வந்து சுத்தி வளைச்சு வர வழி மாதிரி. டைரக்டா மோகம், என் மேல நான் தான் அப்படின்ற ஒரு ஆசை, என் மேல இருக்கிற ஆசை அப்படிங்கிறது போக போக அதை அடையிறதுக்காக தான் கோவம்ன்றது வந்து ஒண்ணு பயன்படுது. சரிங்களா? ஸோ டைரக்டா கோபத்தை நான் கண்ட்ரோல் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதனால எனக்கு கோவம் வருது அப்படின்னா இந்த மோகத்தால, பற்றால, இதனாலதான் வரும். இதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இது வேணாம் அப்படின்னு யோசிச்சா கோவமே தன்னால போயிடும். சரிப்பா, சாங் போடுறேன்ப்பா. எல்லாரும் ஆத்ம உணர்வுலையும் நிலைச்சிருங்க.